கிறிஸ்துவுக்குள் பிரியமான கர்த்தருடைய தாசர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம், இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம். அவர் வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருக்கிற இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய 10 மணி வேளையாய் இருந்தது. இந்த 38, 39ஆம் வசனங்களில் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். யோவான் பின்னால் 2 பேர் போனதை யோவான் அனுமதிச்சிட்டார். தாம் பின்னால் 2 பேர் தங்கூட வர்றதை பார்க்குறவர், என்னப்பா என் பின்னால் வர்றீங்களே அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவங்க கேட்குறாங்க, ஐயா நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீங்க அப்படின்னு. நான் எங்கே தங்கியிருந்தால் உங்களுக்கு என்னப்பான்னு ஆண்டவர் திருப்பி கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் கேட்கல. என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் தங்கியிருக்கிற இடத்துல நாங்களும் தங்க விரும்புகிறோம், நாங்கள் உங்ககிட்ட தங்கி கற்றுக்கொள்ள விரும்புகிறோங்கிறத தான் இந்த 2 பேரும் அர்த்தம் படுத்தி பேசுகிறதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நாட்களில் உள்ளது போல் அந்த நாட்களில் இல்லை. அன்னைக்கெல்லாம் பவர் சப்ளை கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, மின்சார வல்லமை கிடையாது. அன்னைக்கெல்லாம் 6 மணிக்கு இருட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா 6 மணிக்குள்ளாக வெளியே போனவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இங்கே 10 மணின்னு சொல்கிறது என்ன அர்த்தம்னா, மாலை 4 மணி. 4 மணிக்கு இயேசு நடந்து போகிறாரு. போனவரை கூட இவங்க போகிறாங்க. அவர் வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. வந்து பாருங்கள்னு அவர் தங்கியிருக்கிற இடத்துல இவர்களும் போய் தங்குகிறார்கள் என்று அந்த 2 வசனங்களில் பார்க்கிறோம். இயேசுவின் பின்னால் இந்த 2 சீடர்கள் போய் இயேசுவை தங்கள் குருவாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய குரு யார்? உங்களுக்கு காரியங்களை கற்றுக் கொடுக்கிறவர் யார்? இயேசுவை ஒரு நாள் ஆண்டவராய் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிற நீங்கள் இன்று அவரிடத்தில் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்கும் எனக்கும் குருவாக இருக்கிறாரா? அவரோடு நாம் தங்கி இருக்கிறோமா? அவருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் மூழ்கி முத்தெடுக்கிற பழக்கத்தில் இருக்கிறோமா? ஆகவே இயேசுவின் பின்னாலே செல்கிற ஒவ்வொருவரும் இயேசுவை ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ள வேண்டும், அவரோடு உறவாட வேண்டும், அவரோடு தங்கி இருக்கிற அனுபவத்திலே வளர வேண்டும். அப்படிப்பட்ட அனுபவத்தை தேவன் தாமே நமக்கு தருவாராக.